நாடு முழுவதும் நவீன பதுங்கு அறைகளை அமைக்கும் பணியை துருக்கி தீவிரப்படுத்தி வருகின்றது. இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை சந்தேகத்தில் ஆழ்த்தியுள்ளது. போர் உள்ளிட்ட இடர்பாடான காலங்களில் பொதுமக்கள் தங்கும் வகையில் பதுங்கு அறைகள் அமைக்கும் சட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு துருக்கி நிறைவேற்றி பல பதுங்கு அறைகளை அமைத்தது. தற்போது அவை காலாவதியானதுடன் நவீனப்படுத்தப்பட வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் துருக்கியில் உள்ள எண்பத்தோரு மாகாணங்களில் நவீன பதுங்கு அறைகளை அமைக்கக்கூடிய பணிகளை துருக்கி தீவிரப்படுத்தி வருகின்றது. இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு பல சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. காசா விவகாரத்தில் முஸ்லிம் நாடுகளின் தலைவர்கள் அமைதியாக இருப்பது உலக இஸ்லாமியர்களை கடும் அதிருப்தியிலும் ஆத்திரத்திலும் ஏமாற்றத்திலும் ஆழ்த்தியுள்ளது. ஈரான் மட்டுமே இஸ்ரேலுக்கு அவ்வப்போது பதிலடி கொடுத்து வருகின்றது. இதனால் ஈரானுக்கு உலக முஸ்லிம் மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைத்து வருகின்றது. மற்றொரு பக்கம் துருக்கி அதன் வரலாற்று பொறுப்பை நிறைவேற்றவில்லை என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இந்நிலையில் காசா விவகாரம் குறித்து சில மாதங்களுக்கு முன்பு பேசிய துருக்கி அதிபர் எர்டோகான், வாய்ப்பிருந்தால் இஸ்ரேல் மீது துருக்கி படையெடுப்பை நடத்தும் என்றார். இதனால் எர்டோகானை ஆபத்தான தலைவர் என இஸ்ரேல் அழைத்தது. தற்போது இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சிரியா ராணுவத்தை பலப்படுத்தும் முயற்சியில் துருக்கி தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. இது இஸ்ரேலுக்கு மேலும் ஆத்திரத்தை கொடுத்து வருகின்றது. இதனால் சிரியாவின் மீது திடீர் தாக்குதல்களை இஸ்ரேல் அதிகரித்து வருகின்றது. எனவே சிரியாவை களமாக பயன்படுத்தி துருக்கி இஸ்ரேல் மீது போர் தொடுக்கலாம் என்ற சந்தேகங்களை சர்வதேச ஊடகங்கள் தொடர்ந்து எழுப்பி வருகின்றன. இந்த சூழலில் துருக்கி பதுங்கு அறைகளை தீவிரமாக கட்டி வருவது ஊடக கவனத்தை பெற்றுள்ளது.